இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வாழைக்காய் சிப்ஸ் எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா லேசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்குலாம் நல்லாவே இது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்மளே வீட்டில் பண்ணி கொடுத்தோம்னா, ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக போட்டுட்டோம்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். நீங்களே பார்த்தீங்களா அதில் அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாம். பாருங்க, நான் எப்படி வருதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் உப்பு இதெல்லாம் நல்லா சேர்த்து விட்டு நல்லா பிரட்டி விட்டிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது நீங்கள் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.